Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ரெண்டு வகையான 65 ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். Aloo 65 and soya 65.
இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Soya 65 நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சோயாவை வந்து நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்து இந்த பாயில் ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜ் வரும் பாருங்க, அதை வரை நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த சோயா வந்து அதில் ஆட் பண்ணணும். இப்போ அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இதில் வந்து டாட் டாட்டாக தெரியுது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எடுத்து வச்சுருக்க இந்த சோயா, அதாவது மீல் மேக்கர் சொல்லுவாங்களா, இதை வந்து அப்படியே அதில் ஆட் பண்ணிடலாம். இதை போட்டுட்டு இதை வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இப்போ இது வந்து அப்படியே ஒரு 7 to ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளே இதில் வந்து நல்லா ஊறி போய் நமக்கு ஃபைனாக நமக்கு ரெடி ஆகும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். யூஸ் இது வந்து போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஊறி போய் நமக்கு ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு நார்மல் வாட்டர் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நார்மலாக உள்ள வாட்டர் நான் ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா இதை வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தான் நல்லா கரெக்டாக இருக்கும். இதை இப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து சோயா வந்து நம்ம பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 teaspoon red chilli powder, 1 teaspoon தனி மல்லிப்பொடி, இது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரக பவுடர். அப்புறம் இது வந்து சிக்கன் 65 மசாலா இருக்குல்ல, அதை வந்து நான் கலருக்காக இதை வந்து ஆட் பண்ணுறேன். இது உங்கள்கிட்ட இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருந்தால் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரையாக உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் இருந்துன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லெமன் கிடைக்கல, அதனால் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஏதோ வந்து இது வந்து லேசாக ஒரு புளிப்பு சுவைக்காக தான் ஆட் பண்ணுதோம். அதனால் இந்த ரெண்டில் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். உங்கள்கிட்ட வந்து சிக்கன் 65 மசாலா இல்லைன்னா லேசாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இந்த சோயாவை எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இந்த வேக வச்சு அந்த இது இருக்குல்ல, சோயா இருக்குல்ல, இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சிட்டு தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ இதை வந்து கைட்டு வந்து எல்லா பக்கமும் இந்த கோட்டிங் எல்லாம் இதில் படக்கூடிய அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சுருக்கலாம். இந்த மசாலா எல்லாம் அதில் ஏறணும் பார்த்திங்களா, அதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதை ஊறதுக்கு நம்ம விட்டுருக்கலாம். அப்படின்னா தான் அது வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். வெளியில் வந்து நல்லா க்ரன்ச்சியாக உள்ளே சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகிட்டு பார்த்திங்களா. இப்போ இது இப்படியே இருக்கட்டும், ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம்.
வியூவர்ஸ், இது வந்து ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து எண்ணெயும் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ட்ரிப்பு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நீங்கள் அதிகமான டைம் ஊற வைக்க ஊற வைக்க அது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்போதைக்கு நான் வந்து 10 மினிட்ஸ் தான் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இதை வந்து எடுத்து ஒன்று ஒன்றா போட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், போட்டோன்னா நல்லா பபுள்ஸ் வருது பார்த்திங்களா. ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போடுங்க. அப்படின்னா தான் பொன்னிறமாக நல்லா வறுக்க முடியும். இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய வீடுகளில் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. அது ஒரு சாப்பிட்ட எஃபெக்ட் அப்படியே இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. லஞ்சுக்கு இது சைடிஷாகவும் வச்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்றுட்டு பாருங்கள், நமக்கு கரெக்டாக நமக்கு ரெடியாக இருக்குது. அந்த கலரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது நம்ம கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கப்புறம் இதில் வந்து பொட்டேட்டோவை போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல லேசாக அப்படின்னா தான் உப்பு நல்லா பிடிக்கும். அதனால் இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
இதை வந்து குழஞ்சிடக்கூடாது, ஒரு செமி பாயில் தான் ஆகணும். அதாவது ஒரு 50% அளவுக்கு இது வெந்தால் போதும். அப்படின்னா தான் இது வந்து மற்ற பொருட்களெல்லாம் நம்ம கோட்டிங் கொடுத்துட்டு இதை இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் இதில் வந்து ஒரு 50% அளவுக்கு நம்ம வேக விட்டால் போதும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி குத்துனோம்னா லேசாக உள்ளே போகுது பார்த்தீங்களா, ஃபோர்க்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இது கரெக்டாக வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு இது வேகிறதுக்கு. நான் வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு இந்த க்யூப் க்யூபாக வெட்டி எடுத்திருந்தேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்க இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு மாவையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு. இது வந்து நல்லா மொறு மொறு தன்மை கொடுக்கறதுக்காக நம்ம போடுதோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் வந்து தண்ணி இருக்கும், அதனால் அதை பார்த்துட்டு தேவையான ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணால் போதும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இன்னும் இதில் தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து வத்தப்பொடி, தனி மிளகாய் தூள்னு சொல்லுவாங்கள்ல, அதை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு. அவ்வளோதான் போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்து தண்ணி விட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம கலந்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இதை நான் மிக்ஸ் பண்ணுற நேரத்தில் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி நான் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இப்படி கொஞ்சமாக வந்து கையில் உருளைக்கிழங்கை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக அப்படி போடுங்க. அப்படின்னா அது நல்லா ஃப்ரை ஆயிரும். நல்லா வெளியில் வந்து நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்படி ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக போடணும். ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ போட்டு வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, போடும்போதே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
இப்போ இது மாதிரி மீதி இருக்கிற உருளைக்கிழங்கையும் இது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் வியூஸ், இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு. பாருங்க, கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 வந்து காஞ்ச வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இதுவும் வந்து லேசாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இந்த பச்சை மிளகாய் போடுறது நல்லா அந்த அதனோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் 65க்கு. ஒருவேளை நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அந்த வத்தப்பொடி மட்டுமே நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பச்சை மிளகாவும் நல்லா பொரிஞ்சிட்டு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 3 வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வர வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம உருளைக்கிழங்குக்கெல்லாம் ஏற்கனவே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்க, லேசாக உப்பு ஆட் பண்ணால் போதும். இது கொஞ்சம் வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தது மசாலா பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணும்போது அது வந்து கருகிடக்கூடாது, அதனால் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சி அப்படி ஒன்று ரெண்டாக தட்டி ஆட் பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த பொட்டேட்டோ வந்து நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதையும் வந்து லேசாக போட்டு வதக்கிக்கிடணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடணும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கிடணும். சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இது வந்து காரத்துக்கு தேவையான ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து வத்தப்பொடி, இதில் 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு.
இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே அந்த பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி வச்சதை நம்ம இதில் ஆட் பண்ணிடணும். இது ரொம்ப நேரம் போட்டு வதக்குனிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கருகிரும். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து அந்த பொட்டேட்டோவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்திங்களா? உங்களுக்கு போடும்போதே தெரியுது பார்த்திங்களா அந்த மொறுமொறு தன்மை எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு. இந்த இதே மாதிரி மாவெல்லாம் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதை வந்து எல்லா பக்கமும் இந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்கள் சாப்பிடும்போது வேணால் இதில் கொஞ்சம் வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஒரு லேசாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சா அவ்வளோதான். நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம குயிக்காக அதிகபட்சம் ஒரு 15 மினிட்ஸில் இந்த Aloo 65 நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலை, இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா எந்த வெரைட்டி ரைஸு தயிர் சாதம் அதுக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் உடனே தயிர் சாதத்துக்கு இதை சைடிஷாக வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை அப்படியே ஒரு நம்ம பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers.